1620ஆம் ஆண்டு யாழ்ப்பாண கடல் நீரேறிய போர் மேகம் சூழ்ந்திருந்தது. யுத்த கப்பல்களும் வள்ளங்களும் அணிவகுத்து நிற்குது. பீரங்கிகளும் துப்பாக்கிகளுமாக அங்க போர்த்துகேய படை அணிவகுத்து நிற்குது. பிலிப் தி ஒலிவேரா தலைமையில மீண்டும் போர்த்துகேயர்கள் படையெடுப்பு. மீண்டும் யாழ்ப்பாண ராஜ்யம் போர்த்துகேயர்களால் கைப்பற்றப்படுகிறது. எங்கட சங்கிலி குமாரன் கொல்லப்படுறான். சங்கிலி குமாரன் கொல்லப்பட்டு யாழ்ப்பாண ராஜ்யம் கைப்பற்றப்பட்டதன் பிற்பாடாக 1621வது ஆண்டு நல்லூர்ல தான் வாழ்றதுக்குரிய ஒரு அரணை அமைச்சு கொள்றதுக்கு பிலிப் தி ஒலிவேரா முயற்சிக்கிறார். ஆனா அது அவ்வளவு ஒன்றும் இலகுவான காரியமாக இருக்கையில் தமிழ் சைவர்கள் சூழ்ந்து வாழ்ந்த அந்த நல்லூர் பகுதியில அங்க இருந்த முருகனுடைய ஆலயத்தை இன்றைக்கு இருக்கிற முத்திரை சந்தியில சங்கிலியன் சிலைக்கு பின்னாலே கிட்டுப்பூங்கா என்று யாழ்ப்பாணத்தில் அல்லது உலகம் பூராகவும் அறியப்படக்கூடிய பிரதேசத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயத்துல பழைய நல்லூர் கோயில் இருந்தது. மிகப்பெரிய ராஜகோபுரங்களோட, கோட்டை சுவர்களை போன்ற அகலமான சுவர்களோட, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோயிலுக்கு நிகரான ஒரு மிகப்பெரிய நல்லூர் கோவில் ஒன்று அங்கே இருந்தது. இதை உடைத்து குவியல்களாக குவித்து விட்டிருந்தான் பிலிப் தி ஒலிவேரா. இந்த நல்லூர் கோவிலை இடிக்க முற்படுகிற பொழுது அங்கே இருந்த சைவ தமிழ் மக்கள் என்ன சொல்லினோம்னு சொல்லி சொன்னால், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் எவ்வளவு செல்வங்கள் வேண்டுமானாலும் நாங்கள் அள்ளி அள்ளி தாரம், இந்த கோயில்ல கை வைக்காத என்று அவர்கள் கும்பிடுகிறார்கள். இப்படி வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்கிற பொழுது அது இன்னும் இன்னும் பிலிப் தி ஒலிவேராக்கு வெறியை உண்டாக்கு. ஒரு மத வெறியின் உச்ச கட்டத்தை அங்க பிலிப் தி ஒலிவேரா காண்பிக்கிறார். அங்கிருந்த நல்லூர் கோயில் தரைமட்டமாக்கப்பட்டு கற்குவியலாக மாற்றப்படும். இளைஞர்கள், சுதந்திர தாகம் கொண்ட இளைஞர்கள் தொடர்ச்சியாக இதன் பிற்பாடாக கிளர்ந்தெழுகிறார்கள். வர்ணகுலத்தான் என்றவர் தஞ்சாவூர்ல இருந்து படை கொண்ட திரட்டி வந்து பிலிப் தி ஒலிவேராவை நல்லூர் பகுதியில தாக்குறார். சண்டை மூடுது. இதுல வர்ணகுலத்தான் தோக்கல. ஆனால் சுதந்திர தாகம் கொண்ட இளைஞர்கள் மீண்டும் மீண்டும் படையெடுக்க தவறே இல்லை. சின்ன மீகாம பிள்ளை என்ன செய்தார் என்றால், ஒரு தமிழ் படையை இந்தியாவில் இருந்து திரட்டி கொண்டு வந்து திருப்பியும் தாக்குறார். இந்த தாக்குதலையும் பிலிப் தி ஒலிவேரா சின்ன மீகாம பிள்ளையை தோற்கடிக்கிறார். ஆனாலும் இளைஞர்கள் தளரவில்லை. திருப்பியும் தஞ்சாவூர் நாயக்கன் அனுப்பிய இன்னொரு படையும் வந்து நல்லூர்ல பிலிப் தி ஒலிவேராவை தாக்கு தோல்வி அடையுது. அது அடுத்த கதை. ஆனா தாக்கு இப்படியே தொடர்ச்சியாக தாக்குதல்களை தமிழ் இளைஞர்கள் நடத்துறதும் பிலிப் தி ஒலிவேரா அந்த தாக்குதல்களை முறியடிக்கிறது மட்டும் தொடர்ச்சியாக சண்டையிலேயே நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிற போது பிலிப் தி ஒலிவேராக்கு ஒரு விஷயம் விளங்குது. இப்படியே தொடர்ந்து நல்லூர்ல சமதர பகுதியில இருந்தால் என்றைக்கோ ஒரு நாள் கொல்லப்படுவன். ஏனென்று சொல்லி சொன்னால், தொடர்ச்சியாகவே இந்த தமிழ் இளைஞர்கள் சுதந்திர தாகத்தோடு கூடியவர்களாக படையெடுத்துக் கொண்டே இருக்கினம். ஆனபடியினால் எனக்கு பாதுகாப்பான ஒரு இடம் வேணும், அதை தானே அமைச்சு கொள்ள வேணும் என்று ஒரு இடத்தை தேடித் திரிகிறான். அப்படி பிலிப் தி ஒலிவேரா தேடிக்கொண்டிருக்க ஞாபகம் வருது, பூர்டா தி மெண்டோசா யாழ்ப்பாண ராஜ்யத்தை 1591 அக்டோபர் 28ஆம் ஆண்டு உள்ளுக்கு நுழைஞ்ச ஒரு சம்பவம் செஞ்சுட்டு போயிருந்தார். அது சின்ன விஷயம் அல்ல. யாழ்ப்பாண ராஜ்யத்துல முஸ்லீம் வணிகர்கள் தங்கியிருந்து வணிகங்களை செய்வதற்காக, அவர்களுடைய வணிகத்தை செய்வதற்காக யாழ்ப்பாணத்து தமிழ் மன்னர்கள் ஒரு பிராந்தியத்தை வழங்கி இருந்துச்சுன்னா அங்கே அவர்கள் பண்டகசாலையை அமைச்சு அந்த பண்டகசாலையில இருந்து அவர்கள் வியாபாரத்தை செய்வதற்கான அனுமதி ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. இந்த பண்டகசாலை அமைஞ்சிருந்த இடம்தான் இப்பத்தைய யாழ்ப்பாண கோட்டை. இந்த யாழ்ப்பாண கோட்டையில இருந்த முஸ்லீம் வணிகர்களுடைய பண்டகசாலையை அழிச்சு கிட்டத்தட்ட 22,67,000 கிலோ நெல்லை, சொல்ல 10,000 கண்டி நெல், இதை 400 கண்டி அரிசியை, ஒரு கண்டி என்றால் 500 ராத்தம், ரைட், 500 LB என்பாங்க பவுண்ட்ஸ். ஸோ 10,000 கண்டி நெல்லையும் 400 கண்டி அரிசியையும் களவெடுத்து கொண்டு போய் அதோட அங்க இருந்த யாழ்ப்பாணத்து சோழகர்களை அழிச்சு போட்டு போய். அப்ப அந்த பண்டகசாலை இருந்த இடத்தை தெரிவு செய்யணும் என்னத்துக்காக என்றால், ஒரு பக்கம் கடல் நீர் ஏரி, பக்கத்திலேயே கொழும்புத்துறை, அலுப்பாண்டித்துறை போன்ற இடங்கள் இருக்குது. அகலிகைகளை அமைக்கிற பொழுது, கோட்டையை சுத்தி அகலிகைகளை அமைக்கிற பொழுது அந்த அகலிகைகளுக்கு கடல் நீரேரியில இருந்து தண்ணியை விடணும். அப்ப ஒரு பாதுகாப்பான இடம், எந்நேரம் கடல் வழியாக தப்பிச்சு ஏதோ ஒரு தீவுக்கு போகலாம், பக்கத்துல இருக்க தீவுக்கு போயிடலாம். இது எல்லாத்தையும் கருத்துல கொண்டு பிலிப் டி ஒலிவேரா இந்த முஸ்லிம் வணிகர்களை மெண்டோசா அடிச்சு துரத்தின அந்த பண்டகசாலை இருந்த இடத்தை தெரிவு செய்தான் கோட்டை அமைத்துக் கொள்றதுக்காக. இப்ப அந்த கோட்டையை கட்டுறதுக்கு கற்கள் வரும். அப்ப இந்த கற்கள் எங்கேருந்து கொண்டு வர? யாழ்ப்பாண ராஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ள யாழ்ப்பாண குடா நாட்டுக்குள்ள எங்கேயுமே கருங்கல் எடுக்கல, சுண்ணக்கல் மட்டும் தான் எடுக்க முடியும். நல்லூர் கோயிலை இடித்து அழித்து குவித்து வைக்கப்பட்டிருந்த கற்களை கொண்டு வந்து பண்ணை கரையில ஒரு கோட்டையை அமைக்கிற முயற்சியில ஈடுபடுறாங்க. அங்கே இருந்து குவிக்கப்பட்ட நல்லூர் கோயிலை உடைத்து குவிக்கப்பட்ட அந்த கற்களை கூடார மாட்டு வண்டிகள்ல வச்சு கொண்டு வர்றான். காலதாமதம் ஏற்படுது. அப்ப என்ன செய்யறது? யாழ்ப்பாணத்து தமிழ் மக்களை வரிசையாக மனித சங்கிலியாக நல்லூர் கோயில் வாசல்ல இருந்து பண்ண கடற்கரை வரைக்கும் ஒருதனுக்கு பக்கத்துல ஒருதனா விட்டு விட்டு ஒவ்வொருத்தட்ட கையிலையும் நல்லூர் கோயிலை உடைத்த கற்களை கைகள்ல பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பரிமாறி பரிமாறி அடுத்த கைக்கு கொடுத்து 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 கொண்டு வந்து பண்ண கடற்கரையில குவிச்சு அந்த கற்களை கொண்டு கோட்டை கட்ட ஆரம்பிக்கிறார்.
வெறுமன நல்லூர் கோயில் மட்டும் இல்லை, கீரிமலையில இருந்த திருத்தம்பலேஸ்வரர் ஆலயம், பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோயில், இதுகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான கோயில்களை போன்று அமைக்கப்பட்டிருந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய கோயில். இன்றைக்கும் அந்த கல் ஒவ்வொரு கற்களையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த கற்கள் ஒவ்வொன்றும் யாழ்ப்பாணத்து மேசன்களால் அல்லது போனால் கட்டிட வடிவமைப்பாளர்களால் கைகளால் பொலியப்பட்ட நீள் சதுர வடிவான, உண்மையா சொல்லணும் என்றால் கனவுரு வடிவான கற்கள். இந்த கற்களை நீங்கள் இன்றைக்கும் அவதானிக்கலாம். இப்படி கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட கற்கள் போத இல்லை. மிச்சம் மீதி இருக்கிற எல்லா சைவ கோயில்களையும் இடிக்கவும், யாழ்ப்பாணத்து மக்களுடைய பெரிய கல்வீடுகளை இடிக்கவும் பிலிப் டி ஒலிவேரா பின்னிற்க போறது இல்லை என்றது மக்களுக்கு தெரியும். உடனே இங்கிருந்த மக்கள் தாங்களாக வந்து சொல்லி, இந்த கோட்டை கட்டுவதற்கான கற்களை நாங்கள் கொண்டு வந்து தாரம் என்று. உடனடியாக தோணிகளில் அன்றைக்கு தண்ணீர் தீவு என்று சொல்லப்பட்ட வேலணையில இருந்தும், புங்குடி தீவுல இருந்தும், நைனா தீவுல இருந்தும், அனல தீவுல இருந்தும், எழுவ தீவில இருந்தும் தோணிகளில கற்கள் கொண்டு வரப்பட்டது. ஒரு தோணி கல்லுக்கு 3 பணம் வழங்கப்பட்டது. இந்தந்த தீவு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் கற்களை சேகரித்து கொடுக்கினம், இதுக்கு அரை பணம் வழங்கப்பட்டது. இந்த தோணிகள்ல வரக்கூடிய அதிகாரம் என்று சொல்லப்பட்ட ஒரு அதிகாரிக்கு மாதம் 13 பணம் சம்பளமாக வழங்கப்படும். அப்ப இவற்றையெல்லாம் கொண்டு வந்து இந்த பண்ணை கடற்கரையில கொட்டினார்கள். இப்படித்தான் கோட்டை கட்டுவதற்கான கல் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. என்னுடைய பார்வையில் யாழ்ப்பாண கோட்டை என்பது அடிமை சின்னம் தான். மிகுதிய பாகம் 2 பேசுவோம்.